அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜோலார்பேட்டை அதுக்கு அருகாமையில் பார்த்திங்கன்னா கட்டேரி அப்படின்றதான கிராமத்தில் 400 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த மாதிரியான இடங்களில் பார்த்திங்க அப்படின்னா வீடை ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய நிலம் தான் இருக்கும். இப்போ இங்கேயுமே பார்த்திங்கன்னா வீடு அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடிய குறைவான விவசாய நிலம் தான். போர்வெல் போட்டிருக்காங்க. இந்த போர்லேருந்து தண்ணி எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த ப்ராஜெக்டை 3 HP solar water pump system அப்படின்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்களுமே பார்த்திங்கன்னா ஈபிக்காக நிறைய ட்ரை பண்ணிட்டாங்க. இபி ஆஃபீஸை ஃபாலோ பண்ணி நிறைய இபி வாங்கணுன்றதில் ரொம்ப குறிக்கோளாக நிறைய பார்த்துட்டாங்க. இருந்தாலுமே இபி கிடைக்கல. அதுக்கப்புறமா சோலார் பண்ணணுன்ற அடிப்படையில் தான் நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்க வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 3.3 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் அமைச்சு ஒரு 3 HPக்கான solar water pump system complete பண்ணியிருக்கிறோம். இந்த வீடு இருக்கிற இடத்துலேருந்து டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி தூரத்தில் தான் நம்ம இந்த போர் பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து இந்த ரூப் டாப்பில் நம்ம சோலார் பேனல்லாம் அமைச்சு வீட்டோட கீழே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலர் வச்சு கொடுத்துருக்கோம். கண்ட்ரோலர்லேருந்து மோட்டருக்கு ஏசி கேபிள் ஒரு டிஸ்டன்ஸாக எடுத்துகிட்டு போயிருக்கோம். இந்த வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம lightning arrester post, earthing system எல்லாமே பண்ணியிருக்கோம். விக்ரம் சோலார் மோனோ பேனல் தான் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். 550 வாட்ஸில் நம்பர் ஆஃப் பேனல் 6 பேனலு 3.3 கிலோவாட்டுக்கு பேனல் அமைச்சு ஒரு 3 HP project பண்ணி கொடுத்துருக்கோம். சைட்டு பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜோலார்பேட்டை அருகாமையில் கட்டேரி அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் எர்த்திங் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். 400 அடி ஆழத்துலேருந்து 1.25 இன்ச்சுக்கான water delivery 3 HP solar water pump system Tirupattur மாவட்டத்தில் A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட solar water pump ப்ராஜெக்டில் மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, கண்ட்ரோலரும் 3 வருஷம் வாரண்டி, சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதத்தோட விவசாய இடத்துல தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump சிஸ்டம் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் விவசாய இடத்துல 1000 அடி போர்வெல் ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுக்க முடியும். இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இந்த இடிதாங்கி போஸ்ட், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்து இந்த கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
கேடெக் மூலமாக இந்த சோலார் லைட்டு யூடியூப் மூலம் பார்த்தேங்க சார். அதன் பிறகு வந்து இப்போ ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக ஓடுது.
சொன்ன டைம்
சொன்ன டைம் வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டீங்க. ரொம்ப thanks.
Solar கேட்டாக்கு எங்களுக்கு ரொம்ப சர்வீஸ் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தீங்க. சொன்ன டைமுக்கு வந்து வேலையை வந்து பிஃபோராக முடிச்சு அழகாக ஃபிட் பண்ணி எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் முடிச்சு கொடுத்துருக்கீங்க.
வேலையை முடிச்சு கொடுத்தீங்க.
எங்களுக்கு ஈபிக்கு நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம்.
கிடைக்கல,
இபி ஒரு 6 மந்த்தாக நாங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்து எங்களுக்கு இபி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. இபி ஆஃபீஸ்லேருந்து நாங்களும் பல டைம் போய் மனு கொடுத்தோம். மனு கொடுத்தவங்களை போய் பல டைம் போய் சந்தித்தோம். அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல, தவிர லேட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
லேட் பண்ணுறாங்க.
இது எந்த வருஷம் கொடுப்போம், எப்போ கொடுப்போம்னு ஒரு டைமே கொடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் தள்ளி போட்டுனே தான் போகிறாங்க தவிர எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கேடெக்கை வந்து நாங்கள் யூடியூப் சேனல் மூலிமா கான்டாக்ட் பண்ணோம். எங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து குறிப்பிட்ட டைமில் வந்து எங்களுக்கு கரெக்டாக சர்வீஸை முடிச்சு கொடுத்து சந்தோஷமாக எங்களுக்கு முடிச்சு கொடுத்தாங்க.
திருப்திகரமாக இருக்குது. எங்களுடைய வந்து வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் தாலுக்கா, திருப்பத்தூர் மாவட்டம்.
ரொம்ப நன்றி. ஹைடெக் கேடெக் கம்பெனிக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.